வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று வானில் நிகழப்போகும் அதிசயம். நான்கு வயது மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த தந்தை, தமிழர் பகுதியில் சம்பவம். பல்கலை மாணவர்கள் மீது தாக்குதல், மதுபோதையில் அரங்கேறிய அடாவடி. வெளிநாடுகளில் மறைந்திருக்கும் தொன்னூற்றி ஐந்து குற்றவாளிகளுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல். அரசு அதிகாரிகள் ஒரு சாராருக்கு ஜனாதிபதி அனுரவின் கடும் எச்சரிக்கை. சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வெளிநாட்டிலிருந்து இலங்கை பெண்ணிடம் திருமணம் செய்வதாக பெருந்தொகை பண மோசடி. நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தில் வழிபாட்டில் ஈடுபட்ட அனுர. இளங்குமரன் எம்பிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இவ்வாண்டிற்கான வானியல் அதிசயம் ஒன்று நிகழவுள்ளது. இன்று வானில் அரிதான வலை சூரிய கிரகணம் நிகழவுள்ளது. அப்போது சந்திரன் சூரியனுக்கு முன்னால் கடந்து செல்லும் போது அதன் விளிம்புகளை சுற்றி பிரகாசமான சூரிய ஒளிவட்டம் மட்டுமே தெரியும். விண்வெளி ஆர்வலர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான குறித்த அரிய சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கின்றது. இது வானில் ஒரு நெருப்பு வளையத்தை உருவாக்கும் காட்சியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு வயது சிறுமியொருவரை பாலியல் சேட்டை செய்ய முயற்சித்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சிறுமியின் தந்தை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த குறித்த நபர் தொழில் நிமித்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு பிரதேசத்தில் வாடகை வீடு எடுத்து குடும்பத்துடன் தங்கியிருந்து வந்துள்ளார். இந்நிலையில் குறித்த நபர் அவரது நான்கு வயது எட்டு மாதங்கள் கொண்ட மகள் மீது பாலியல் சேட்டை விடுத்துள்ளதாக பாதிக்கப்பட்ட மனைவி தனது தாயாரிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து தாயார் போலீஸ் நிலையம் ஒன்றில் முறைப்பாடு செய்ததை அடுத்து சிறுமியின் தந்தையாரை கைது செய்ததுடன் சிறுமியை வைத்தியசாலையில் அனுமதித்தனர். இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டவரை மட்டக்களப்பு நீதிமன்ற பதில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை இருபத்தொன்பதாம் திகதி வரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீஸ் நிலைய பெண்கள் சிறுவர் பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பேராதனை பல்கலைக்கழக மாணவர்கள் குழுவொன்றின் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் முப்பது மற்றும் முப்பத்தி ஒரு வயதுடையவர்கள் எனவும் அஸ்கிரிய, கொதட்டுவ மற்றும் கண்டி பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் மூன்று சந்தேக நபர்கள் கிரிபத் கும்புர பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மற்றொரு நபர் நேற்றைய தினம் பேராதனை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலுக்கு இலக்கான மாணவர்கள் வெலிகிரிய பிரதேசத்தில் உள்ள ஓடையொன்றில் நீராட சென்றிருந்த வேளை அவ்விடத்தில் மது அருந்திக் கொண்டிருந்த குழுவொன்றுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போதே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. தாக்குதலுக்குள்ளான நான்கு மாணவர்கள் தற்போது பேராதனை வைத்தியசாலையில் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள தொன்னூற்றி ஐந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல் புறப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகர் எம் எஃப் வுட்லர் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சிவப்பு எச்சரிக்கை மூலம் பத்து சந்தேக நபர்களும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினோரு சந்தேக நபர்களும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். கடந்த இரண்டு ஆண்டுகளில் நாடு கடத்தல் சட்டத்தின் கீழ் இருபத்தி ஒரு சந்தேக நபர்களை இலங்கைக்கு கொண்டுவர முடிந்துள்ளது. வெளிநாடுகளில் இருந்து குற்ற செயல்களை முன்னெடுத்து வரும் குற்றவாளிகள் பலரை நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அதன் ஒரு கட்டமாகவே ஐக்கிய அரபு ராச்சியம், அபுதாபி சர்வதேச போலீஸ், துபாய் போலீஸ் மற்றும் தூதரகங்களின் உதவியுடன் இரண்டு ஆண்களும் ஒரு பெண்ணும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். கைதானவர்கள் பல கொலை சம்பவங்களுடன் மற்றும் நிதி மோசடியுடன் தொடர்புடையவர்கள் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் உள்ளிட்ட சட்டவிரோத விவகாரங்களுடன் தொடர்புடைய அரசு அதிகாரிகள் தற்போது முதல் அதிலிருந்து விடுபட வேண்டும் அல்லது அரசு துறையிலிருந்து பதவி விலக வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். முழு நாடும் ஒன்றாக தேசிய வேலை திட்டம் ஜனாதிபதி தலைமையில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா, அமைச்சர் சந்திரசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, நாட்டில் வியாபித்திருக்கும் போதைப்பொருளை ஒழிக்கும் விசேட வேலை திட்டத்திற்காக நாங்கள் இன்று ஒன்றிணைந்திருக்கின்றோம். சக்தி மிக்கதும் பலமானதுமான ஒரு பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டி எமது அரசாங்கம் தீவிரமாக வேலை செய்து வருகின்றது. எமது நாட்டில் இருக்கும் பெற்றோர்களுக்கு தங்களுடைய பிள்ளைகள் தொடர்பில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உண்டு. ஆனால் இந்த விஷ பொருட்களால் அந்த கனவுகள் இல்லாமல் போய்க் கொண்டிருக்கின்றன. இந்த போதைப்பொருள் வர்த்தகத்தினால் சம்பாதித்த பணத்தை கொண்டு இந்த அரசாங்கத்தை வீழ்த்த நினைக்கின்றார்கள். அது எங்களுக்கு தெரியும். கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைக்குள்ளே இருக்கும் கைதிகள் போதைப்பொருள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். போதைப்பொருளை ஒழிக்கும் திட்டத்தில் எமது போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் ஒரு சில போலீசார் இதற்கு விதிவிலக்காக போதைப்பொருள் வர்த்தகர்களுடன் செயற்படுகின்றனர். சுங்க திணைக்களம், குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் உள்ளிட்ட திணைக்களங்களிலும் இருப்பவர்களும் இதற்கு இரையாகி இருக்கின்றனர். அது மாத்திரமல்ல, அரசு துறையிலும் கூட பல அதிகாரிகள் இந்த போதைப் பொருளுக்கு இரையாகி இருக்கின்றனர், கைது செய்யப்படவும் இருக்கின்றனர். எனவே நிச்சயமாக எமது அரசாங்கம் இந்த விஷப்பொருட்களிடமிருந்து எமது நாட்டை காக்க தீவிரமாக போராடி வருகின்றது. நாட்டில் இந்த அளவுக்கு போதைப்பொருள் வர்த்தகம் வியாபிக்க அரசியல்வாதிகளின் துணை இருந்தது. பல அரசியல்வாதிகளின் பின்னணியில் இந்த போதைப்பொருள் வர்த்தகம் விஸ்வரூபம் எடுத்தது. சில பகுதிகளில் உள்ள அரசியல்வாதிகள் போதைப்பொருளின் பேரால் அடைமொழி வைத்து அழைக்கப்பட்டார்கள். நான் உங்களுக்கு ஒரு உறுதிமொழி தருகின்றேன். போதை வஸ்து இல்லாத ஒரு அரசாங்கத்தை கொண்டு செல்ல நாங்கள் முன்னகர்த்துகின்றோம். அதனை தொடர்ந்தும் கொண்டு செல்வோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத விடயங்களை கட்டுப்படுத்த வேண்டிய அதிகாரிகள், பிரதானிகள் பலரும் கூட போதைப்பொருள் விவகாரத்துடன் தொடர்புடையவர்களாக இருக்கின்றனர். பலர் அடையாளப்படுத்தப்பட்டு தண்டனை வழங்கும் செயல்முறைக்கு உட்படுத்தப்பட்டனர். சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்தில் இருப்பவர்களும் இதற்கு இலக்காகுகின்றனர். எமது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், போலீஸ் மா அதிபர், முப்படை தளபதிகள் உள்ளிட்ட இவர்கள் யாவருக்குமே போதைப்பொருள் வர்த்தகத்தோடு மற்றும் பாதாள உலக செயற்பாடுகளோடு தொடர்பில்லை என்பதை நான் உறுதியளிக்கின்றேன். இந்த துறை இன்று சுத்தமாக இருக்கின்றது. ஆனால் இன்னும் ஒரு சில அரசு அதிகாரிகள் இதுபோன்ற சட்டவிரோத விவகாரங்களுக்கு துணை போகின்றார்கள். சில சில இடங்களில் சில சில சம்பவங்கள் நாங்கள் கேள்விப்படுகின்றோம். அந்த அனைத்து அதிகாரிகளிடமும் நாங்கள் கேட்பது இது போன்ற சட்டவிரோத விடயங்களை தற்போதிலிருந்தே விலக்கிவிடுங்கள். அவ்வாறானவர்களுக்கு இரண்டு தேர்வுதான் இருக்கின்றன. ஒன்று, போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களுடனான தொடர்பை விட்டுவிடுங்கள். இரண்டாவது, அரசு அதிகாரியாக இதுபோன்ற செயல்களில் ஈடுபடாமல் அரசு துறையிலிருந்து பதவி விலகுங்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நிலவிய பாரிய தாமதங்களுக்கு பிறகு தற்போது சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிட விநியோகிக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் சுமார் நான்கு லட்சத்து தொன்னூறாயிரம் சாரதி அனுமதி பத்திர விண்ணப்பங்கள் தேங்கி கிடந்ததால் அட்டைகளை அச்சிடுவது பெரும் நெருக்கடி ஏற்பட்டதாக ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்திருந்தார். கடந்த காலங்களில் வெளிநாடு செல்பவர்கள் மற்றும் உத்தியோகபூர்வ தேவைகளுக்காக அவசரமாக சாரதி அனுமதி பத்திரம் தேவைப்பட்டவர்களுக்கு மட்டுமே ஒருநாள் சேவையின் கீழ் முன்னுரிமை வழங்கப்பட்டது. தற்போது சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பத்தையாயிரம் சாரதி அனுமதி பத்திர அட்டைகள் அச்சிடப்பட்டு அவற்றை விநியோகிப்பதற்காக இலங்கை தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த நடைமுறைகள் அனைத்தும் சீரமைக்கப்பட்டுள்ளதாகவும் விண்ணப்பதாரர்கள் இனி எவ்வித தாமதமுமின்றி தமது அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் திணைக்களம் உறுதியளித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் பணிபுரியும் இலங்கை பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்து பணத்தை மோசடி செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தெல்தெனிய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விமானப்படை அதிகாரியொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டியைச் சேர்ந்த ஜுவதி தாயார் டிசம்பர் இருபத்தொன்பதாம் திகதி அளித்த முறைப்பாட்டிற்கமைய விசாரணையை ஆரம்பித்த போலீசார் சந்தேக நபரின் கணக்கு விவரங்களை சரிபார்த்து சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட விமானப்படை அதிகாரி அம்பாறை விமானப்படை தளத்தில் பணியாற்றுபவர் என்பது விசாரணையிலிருந்து தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் ஜுவதியை திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்த பின்னர் அவரை திருமணம் செய்யாமல் பணத்தை திருப்பித்தர மறுத்துவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட விமானப்படை அதிகாரி கடந்த பதிமூன்றாம் திகதி தெல்தெனிய நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதனையடுத்து தலா ஐம்பது லட்சம் மதிப்புள்ள இரண்டு சரீர பிணையில் விடுவிக்கப்பட்ட சந்தேக நபரை ஏப்ரல் இருபத்தி ஏழாம் திகதி மீண்டும் நீதிமன்றில் முன்னிலையாக உத்தரவிடப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்திற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேற்று சென்று வழிபாட்டை மேற்கொண்டுள்ளார். நயினாதீவுக்கு உலங்கு வானூர்தியில் சென்ற ஜனாதிபதி நாகவிகாரையில் விசேட வழிபாடுகளை மேற்கொண்டு விகாராதிபதியின் காலில் விழுந்தும் ஆசிகளை பெற்றுள்ளார். தொடர்ந்து நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்திற்கு ஜனாதிபதி சென்று வழிபாடுகளை மேற்கொண்டுள்ளார். நயினாதீவு விகாராதிபதியை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சந்தித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு இரண்டு நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நயினாதீவுக்கு சென்று நாகவிகாரை விகாராதிபதியை சந்தித்து ஆசிகளையும் பெற்றுள்ளார்.
குறித்த சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி தன்னிடம் நேரில் வரவில்லை என அண்மையில் நைனாதீவு நாக விகாரை விகாராதிபதி அதிருப்தி தெரிவித்திருந்த நிலையில் நேற்றைய தினம் ஜனாதிபதி விகாராதிபதியை சந்தித்து ஆசி பெற்றுள்ளார். இதேவேளை தையிட்டி விகாரை பொறுப்பை தன்னிடம் தந்தால் விகாரை அமைந்துள்ள சுமார் ஒன்றரை ஏக்கர் தனியார் காணிக்கு மாற்றீடாக தையிட்டி விகாரைக்கு சொந்தமான காணிகளில் மாற்றுக் காணிகளை வழங்கி தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு தீர்வு வழங்க தயார் என அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்ததுடன் தையிட்டி பகுதியில் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்களை நேரில் சந்தித்தும் நைனாதீவு விகாராதிபதி கருத்துக்கள் தெரிவித்து இருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் அருணைநாதன் இளங்குமரன் எதிர்வரும் இருபதாம் திகதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெள்ள அனர்த்தம் காரணமாக மக்கள் தங்க வைக்கப்பட்ட பரந்தன் இந்து மகா வித்தியாலய இடத்தங்கள் முகாமில் உள்ள மக்களுக்கு சுகாதார பரிசோதகரின் அனுமதியின்றி உணவு வழங்க முற்பட்ட போது அதனை தடுத்த கிராம சேவையாளர் மீது தாக்கியதாக தெரிவித்து கிராம சேவையாளரால் முறைப்பாடு செய்யப்பட்டது. மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டிற்கமைய குறித்த சம்பவத்தை காவல்துறையினர் இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்திருந்த நிலையில் வழக்கு இருபத்தெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தவணையிடப்பட்டிருந்தது. குறித்த வழக்கினை நகர்த்தல் பத்திரம் மூலம் மீண்டும் பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அடுத்த வழக்கு நேற்றைய தினம் தவணையிட்ட போது நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டது. இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்று பதில் நீதவான் எஸ் சிவபால சுப்பிரமணியம் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கிராம சேவையாளர் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் முன்னிலையாகியிருந்தார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேற்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலையாகாத நிலையில் அவர் சார்பாக சட்டத்தரணி ஒருவர் முன்னிலையானார். குறித்த சட்டத்தரணி குறித்து வழக்குக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் காவல்துறை நிலையத்தில் சரணடைந்த நிலையில் காவல்துறை பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார். எனினும் நேற்று தினம் ஜனாதிபதியின் நிகழ்வில் கலந்து கொள்வதனால் வர முடியவில்லை என இளங்குமரன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கிராம சேவையாளர் சார்பாக முன்னிலையாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் காவல்துறை பிணையில் சென்றால் குறித்த தவணைகளில் நீதிமன்றில் முன்னிலையாக வேண்டியது கடமை எனவும் முன்னிலையாகாது சட்டத்தரணியை அனுப்புவது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயற்பாடு என பதில் நீதவானின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். இதன்போது எதிர்வரும் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வழக்கு தவணையிடப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை மன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் காவல்துறையினருக்கு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அதிக ஆபத்துள்ள வலயங்களில் உள்ள வீடுகளில் வசிப்பவர்களை வேறு பாதுகாப்பான நிலங்களுக்கு மாற்றுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் பரிந்துரைத்துள்ளது. அதற்கமைய பதுளை, கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரேலியா, ரத்னபுரி மற்றும் கம்பகா ஆகிய பதிமூன்று அதிக ஆபத்துள்ள வலயங்களில் உள்ள ஒன்பதனாயிரத்து நானூற்று ஐம்பத்தி இரண்டு வீடுகளில் வசிப்பவர்களை வேறு பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிக்கைக்கமைய முதல் முன்னுரிமையின் கீழுள்ள வேறு காணிகளில் அவசரமாக மீண்டும் கட்டப்பட வேண்டிய வீடுகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகும். மேலும் இரண்டாவது முன்னுரிமையின் கீழுள்ள வேறு காணிகளில் அவசரமாக கட்டப்பட வேண்டிய வீடுகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு. மற்றும் ஒரு பாதுகாப்பான இடத்தில் ஒரு வீட்டை கொண்டு மீள்குடியேற்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டு அதிக ஆபத்துள்ள வலயங்களில் அதிக எண்ணிக்கையிலான வீடுகள் கண்டி மாவட்டத்தில் அமைந்துள்ளன. அந்த வீடுகளின் எண்ணிக்கை மூவாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தைந்து ஆகும். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட தகவல்களுக்கு அமைய முதல் முன்னுரிமைக்கான அளவுகோல்கள் மண் சரிவுகளினால் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ சேதமடைந்த வீடுகள் அல்லது உடனடியாக சேதமடைய வாய்ப்புள்ள வீடுகளாகும். இரண்டாவது முன்னுரிமைக்கான அளவுகோல்கள் மண் சரிவு அறிகுறிகளை காட்டும் வீடுகள் மற்றும் மண் சரிவுகள் தொடங்கக்கூடிய செயலில் உள்ள மண்டலத்தில் அமைந்துள்ள வீடுகளாகும். குறித்த மாவட்டங்களில் நடுத்தர ஆபத்து மண்டலத்தில் பதினோராயிரத்து முன்னூற்று அறுபத்தி மூன்று வீடுகளை கட்டமைப்பு மற்றும் கட்டமைப்பு அல்லாத மண் சரிவு தணிப்பு முறையுடன் ஒரே காணிகளில் மீள்குடியேற்றம் செய்ய தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் பரிந்துரைத்துள்ளது. இன்று வானில் நிகழப்போகும் அதிசயம். நான்கு வயது மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த தந்தை தமிழர் பகுதியில் சம்பவம். பல்கலை மாணவர்கள் மீது தாக்குதல், மதுபோதையில் அரங்கேறிய அடாவடி. வெளிநாடுகளில் மறைந்திருக்கும் தொன்னூற்றி ஐந்து குற்றவாளிகளுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல். அரசு அதிகாரிகள் ஒரு சாராருக்கு ஜனாதிபதி அனுரவின் கடும் எச்சரிக்கை. சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வெளிநாட்டிலிருந்து இலங்கை பெண்ணிடம் திருமணம் செய்வதாக பெருந்தொகை பண மோசடி. நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தில் வழிபாட்டில் ஈடுபட்ட அனுர. இளங்குமரன் எம்பிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு.